உலகின் எட்டாவது அதிசயமாக மாறுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவில் பாதுகாக்கப்பட்டு வரும் கம்யூனிச தந்தையின் உடல். லெனின் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உயிர் நீத்த போது அவருக்கு எழுப்பப்பட்ட கல்லறை என்பது பல்வேறு பிரமிடுகள், கல்லறை கோவில்கள் ஆகியவற்றின் கலைகளை உள்ளடக்கி எழுப்பப்பட்டது. இந்த கல்லறையின் முகப்பில் இராணுவ அணிவகுப்பை காணக்கூடிய ஒரு வடிவமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கிரெம்ளின் மாளிகை வளாகத்தில் உள்ள லெனின் அவர்களுடைய உடல் ஏதோ நாம் மருத்துவக் கல்லூரியில் பார்ப்பது போன்ற ஒரு பதப்படுத்தப்பட்ட தன்மையில் இல்லாமல் உயிருடன் இருக்கும் ஒரு மனித உடலில் எந்த விதமான கரும்புள்ளிகளோ சுருக்கமோ ஏற்படாமல் எப்படி பாதுகாக்கப்பட்டு வருமோ அந்த அளவில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. பெரும்பாலானோர் நினைத்து கொண்டிருப்பது போல் லெனின் அவர்கள் தொழிலாளர்களுக்காக பாடுபட்ட ஒரு தலைவர் என்றாலும் அவர் தொழிலாளர் வர்க்கத்தில் பிறக்கவில்லை. அவர் அந்த ரஷ்ய நாட்டை ஆண்டு கொண்டிருந்த அரச வம்சத்தில் பிறந்தவர் என்பது பல பேருக்கு தெரியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.